ஏசாயா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று பதினான்கு. சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் அக்காலத்திலே அழவும் புலம்பவும் மொட்டையிடவும் ரெட்டுடுத்தவும் கட்டளையிட்டார். நீங்களோ சந்தோஷித்து களித்து ஆடு மாடுகளை அடித்து இறைச்சியை சாப்பிட்டு திராட்சரசத்தை குடித்து புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்வீர்கள். மெய்யாகவே நீங்கள் சாகு மட்டும் இந்த அக்கிரமம் உங்களுக்கு நிவிர்த்தியாவதில்லை என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்பது என் செவி கேட்கும்படி சேனைகளின் கர்த்தரால் தெரிவிக்கப்பட்டது. ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நான் லெந்து காலத்தோடு சம்பந்தப்படுத்தி நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை நான் உங்கள் மத்தியில் வைக்கிறேன். என்னவென்றால், இந்த நாற்பது நாட்கள் நமக்கு லெந்து நாட்களாக நாம் ஆசரிக்கிறோம். இதை எத்தனை பேர் நீங்கள் ஒழுங்காக ஆசரிக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். எத்தனை பேர் இந்த நாட்களில் ஜெபத்தில் தரித்திருக்கிறீர்கள் என்பது தெரியலை. எத்தனை பேர் இந்த நாட்களில் என்ன அதாவது இறைச்சி சாப்பிடாம இந்த நாட்களில் தங்களை தாழ்த்தி உபவாசத்தோடு எத்தனை பேர் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியலை. ஆனால் இந்த வேத பகுதி வாசிக்கும்போது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. கடந்த நேற்றைய தினம் என்று நான் நினைக்கிறேன், நேற்று காலை வேளையில் இந்த ஏசாயா வேத பகுதியை வாசித்து கொண்டிருந்தேன். எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. உங்களுடைய சிந்தனைக்காக வைக்கிறேன். கர்த்தர் நிச்சயம் உங்களோடு பேசுவார். இந்த பன்னிரெண்டாவது வசனம் இவ்வாறு இருக்கிறது. சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் அக்காலத்திலே அழவும் புலம்பவும் மொட்டையிடவும் ரெட்டுடுத்தவும் கட்டளையிட்டார். கர்த்தர் ஒரு நாளை அவர் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த நாட்களில் நம்ம என்ன செய்யணுமா, நம்ம வாழ்க்கையில் ரெட்டுடுத்தவும் அழவும் புலம்பவும் ஜெபிக்கவும் இந்த நாட்களை நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இதை கர்த்தருடைய பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாற்பது நாட்கள் என்பது ஒரு சாதாரணமான ஒரு நாட்கள் கிடையாது. பொதுவாக அநேகர் ஏளனம் செய்கிற உண்டு. ஒருவேளை ஏளனம் செய்கிறவர்கள் ஏளனம் செய்யட்டும், அது அவர்களுடைய அவர்களுடைய கடமை. பொதுவாக நம்முடைய திருச்சபைகளில் உபவாசம் நாள் இருக்கும். அன்றைக்கு நம்ம உபவாசம் முடிச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம், நம்ம விருப்பமான உணவுகள் என்ன செய்யலாம், சாப்பிடலாம். அது உபவாச நாள். ஒருவேளை பன்னெண்டு மணி நேரம் உபவாச ஜெபம் இருக்கும். அன்றைக்கு நம்ம பன்னெண்டு மணி நேரம் உபவாச ஜெபத்தை முடிச்சுட்டு என்ன செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், சாப்பிடலாம். அது நம்முடைய திருச்சபையில் அந்த நாட்களை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. அந்த நாட்களில் நம்ம என்ன செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், செய்யலாம். ஆனால் இந்த நாற்பது நாட்கள் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விசேஷித்த நாள். இந்த நாட்களை ஆண்டவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், ஏற்படுத்தி தந்திருக்கிறார் என்கின்ற சிந்தனை கர்த்தருடைய பிள்ளைகள் நமக்கு என்ன செய்யணும், வரணும்.
இந்த நாற்பது நாட்களை என்ன செய்யக்கூடாதுன்னா உதாசீனப்படுத்தக்கூடாது. இந்த நாற்பது நாட்களில் நம்ம என்ன செய்யணும்? எனக்கு நமக்காக அழுது புலம்பணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவத்தில் அவர் சிலுவையை சுமந்து கொண்டு வரும்போது அவரை பார்த்து என்ன செய்கிறாங்க? அழுகிறாங்க. அப்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் என்ன செய்யுங்க, அழுங்கள் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற தாய்மார்களை பார்த்து சொல்லுகிறார். எனவே திருச்சபையின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாற்பது நாட்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபத்தோடு உபவாசத்தோடு நம்மை தாழ்த்தி நம்மை கர்த்தருடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்கும்படியாக கர்த்தர் ஏற்படுத்தி த தந்த ஒரு நாள் என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது நாம் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, அந்த வசனம் பன்னெண்டாவது வசனம் ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டளையிட்டார், ஆண்டவர் கட்டளையிட்ட நாட்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது, முதல் காரியம். இரண்டாவது காரியம் பதிமூன்றாவது வசனத்தில், நீங்களோ சந்தோஷித்து களித்து ஆடு மாடுகளை அழித்து அடித்து ர இறைச்சியை சாப்பிட்டு திராட்சரசத்தை குடித்து புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்வீர்கள். இந்த வசனம்தான் இன்றைக்கு திருச்சபையில் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த நாற்பது நாட்கள் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்திடக்கூடாது, வாழ்ந்து விடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு நாட்களை ஏற்படுத்தி கொடுத்தார். ஆனால் அவர்கள் என்ன செய்தாங்க? அப்படிலாம் கிடையாது. நாங்கள் என்ன செய்வோம்? இஷ்டத்துக்கு இறைச்சி சாப்பிடுவோம், இஷ்டத்துக்கு நாங்கள் என்ன செய்வோம், சந்தோஷமாக இருப்போம், நல்லா என்ன செய்வோம், திராட்சை ரசம் குடித்து ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்ததாக, அப்படி வாழ்வோம் என்று சொல்லி கர்த்தருடைய பிள்ளை இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்கிறாங்க. ஆண்டவர் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது, நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு தான் வாழ்வோம், நாங்கள் எப்படி வாழ்வோம் என்று நினைக்கிறோமோ அப்படி தான் வாழ்வோம், நாங்கள் நல்லா சாப்பிடுவோம், நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், நாங்கள் புடி புசிப்போம் குடிப்போம், நாளைக்கு சாவோம் என்கின்ற சிந்தனை எங்கள் இஸ்ரேல் ஜனங்களுக்குள்ளே வந்து விட்டது. இன்றைக்கு இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறீங்க. உங்களுக்குள்ளாக அப்படிப்பட்ட சிந்தனை வந்தது என்றால் நீங்கள் உங்களை சோதித்து பார்க்கும்படியாக அழைக்கப்படுகிறீர்கள். ஏன் அப்படின்னா, கண்டிப்பாக என்ன செய்யணும்னா இந்த நாட்களை கண்டிப்பாக பயன்படுத்தணும். ஒருவேளை நம்ம ஒரு இருபது நாட்களை கிட்டத்தட்ட கடந்துட்டோம், இன்னும் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் இருக்கிறது. இந்த நாட்களிலாவது நீங்கள் இந்த நாற்பது நாட்களில் ஒரு இருபது நாட்கள் கடந்தாலும் சரி, இன்னொரு இருபது நாட்கள் இருக்கிறது. இந்த இருபது நாட்களிலாவது நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பாக இறைச்சி உணவை தவிர்த்து இந்த நாட்களை சந்தோஷத்திற்காக செலவிடுகிறதை விட்டுவிட்டு இந்த நாட்களை புசிப்போம் குடிப்போம் என்கின்ற அந்த இஷ்டத்திற்கு வாழக்கூடிய அந்த அந்த விஷயத்தில் நாம் என்ன செய்வோம்? நம்மை அந்த விஷயத்தை அப்புறப்படுத்தி கர்த்தருக்காக வாழ நம்மை என்ன செய்ய வேண்டும்? ஒப்பு கொடுக்க வேண்டும். சரி, இப்போது இந்த நாட்களில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும்? இறைச்சியை தவிர்க்கணும். அது மாத்திரமல்ல, நம்ம இடத்துல இருக்கக்கூடிய என்ன செய்யணும்? நம்மை தாழ்த்தி நம்ம இடத்துல இதற்கு முன்பாக சந்தோஷத்திற்காக எதற்கெல்லாம் செலவு செய்தோமோ அந்த செலவுகளை எல்லாம் சுருக்கி நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த அந்த காணிக்கையை நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பழைய காலத்தில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, லெந்து நாட்களில் உண்டியலை கொடுத்து அந்த உண்டியலில் அந்த காணிக்கையை நீங்கள் என்ன செய்யுங்க, சேகரித்து கொடுங்க, அதை ஊழியத்திற்கென்று என்ன செய்வோம், பயன்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. நாம் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக இதை என்ன செய்ய வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை கரெக்டாக நீங்கள் ப நீங்கள் பயன்படுத்தும் போது நாம் என்ன செய்வோம்? ஆசீர்வதிக்கப்படுவோம். இரண்டாவது. மூன்றாவதாக பதினான்காவது வசனம் இவ்வாறு இருக்கிறது, மெய்யாகவே நீங்கள் சாகு மட்டும் இந்த அக்கிரமம் உங்களுக்கு நிவிர்த்தியாவதில்லை என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்பது என் செவி கேட்கும்படி சேனைகளின் கர்த்தரால் தெரிவிக்கப்பட்டது. கடைசியாக ஆண்டவரே சொல்றார், அந்த ஜனங்களை பார்த்து சொல்றார். எந்த ஜனங்கள் எந்த ஜனங்கள் எந்த ஜனங்களை பார்த்து நீங்கள் ரெட்டுடுத்த வேண்டும், உங்களை தாழ்த்த வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்று சொல்ல எந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னாரோ அவர்கள் அதை செய்யாமல், அவர்கள் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம், இப் அப்படிலாம் என்னங்க செய்ய, இப்போ ரெட்டுடுத்தி புலம்புகிறதுக்கான காலம் கிடையாது, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான காலம், நாங்கள் சாப்பிட்டு திருப்தியாக இருப்போம், புசிப்போம், குடிப்போம் என்று சொல்லி எங்கள் இஷ்டத்திற்கு வாழ்வோம் என்று சொல்லுகிற ஜனத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் சாகு மட்டும் இந்த அக்கிரமம் உங்களுக்கு நிவிர்த்தியாவதில்லை என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்பது என் செவி கேட்கும்படி சேனைகளின் கர்த்தராலே தெரிவிக்கப்பட்டது. ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் இப்படிப்பட்ட ஜனங்கள் எப்படி தான் இருப்பீங்களா, இந்த மங் இந்த அக்கிரமம் உங்களுக்கு நிவிர்த்தியாவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு எல்லாரும் எதற்காக ஓடுகிறோம் அப்படின்னா, பாவம் சாபம் என்ன செய்யணும்? மன்னிக்கப்படணும். எங்கேயாவது போகணும், எங்கேயாவது எங்கே போனால் புண்ணியம் கிடைக்கும், எங்கே போனால் பாவத்திலிருந்து விடுதலை ஆகவும் முடியும் என்று சொல்லி நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்ம வீணாக ஓடுகிறதை விட்டு திருச்சபை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்களில் நாம் உண்மையாகவே அமர்ந்து இதை அமர்ந்து உண்மையாகவே நாம் ஆசரிப்போம் என்றால் நம்முடைய அக்கிரமம் நம்மிடத்திலிருந்து என்ன செய்யும்? நிவிர்த்தி ஆகும். ஒருவேளை இதை உதாசீனப்படுத்தினோமே என்றால் நம்முடைய அக்கிரமம் என்ன செய்யாது? நிவிர்த்தி ஆகாது. எனவே என்ன செய்வோம்? நாம் என்ன செய்வோம்? இந்த நாட்களை பயன்படுத்துவோம். இன்னும் இருபது நாட்கள் இருக்கிறது. இந்த இருபது நாட்களை ஜெபத்தோடு தரித்திருக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த இருபது நாட்களையும் நாம் ஜெபத்தில் நாம் செலவிடும்போது கர்த்தர் நிச்சயம் நம்முடைய அக்கிரமம் நீங்கி நம்மை சுத்திகரித்து நம்முடைய குடும்பத்தை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் உண்மையுள்ள தெய்வமாக இருக்கிறார். அப்பேற்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு மூன்று வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது இந்த பன்னிரெண்டாவது வசனம், பதிமூன்றாவது வசனம், பதினான்காவது வசனத்தை வாசிக்கும்போது, ஆண்டவரே, அன்றைக்கு தம்முடைய பிள்ளைகளை பார்த்து நீங்கள் சொன்னீங்க, உங்களை தாழ்த்துகிறதற்கு நான் ஒரு நாளை தந்திருக்கிறேன் என்று சொன்னீங்க. ஆனால் அவர்கள் அதை செய்யாமல் இஷ்டத்திற்கு வாழ்ந்தார்கள். நாங்கள் இந்த நாட்களை பயன்படுத்த வேண்டும். இந்த இந்த நாட்களை நாங்கள் பயன்படுத்தி இஷ்டத்துக்கு வாழாமல் நாங்கள் என்ன செய்ய, எங்களுடைய அக்கிரமம் நீங்க வேண்டும், எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு நாங்கள் வாழ்ந்து இந்த நாட்களை ஜெபத்தில் தரித்திருந்து விசேஷித்த நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு மூன்று வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் அக்காலத்திலே அழவும் புலம்பவும் மொட்டையிடவும் ரெட்டுடுத்தவும் கட்டளையிட்டார். நீங்களோ சந்தோஷித்து களித்து ஆடு மாடுகளை அடித்து திராட்சரசத்தை குடித்து புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்வீர்கள். மெய்யாகவே நீங்கள் சாகு மட்டும் இந்த அக்கிரமம் உங்களுக்கு நிவர்த்தியாவதில்லை என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்பது என் செவி கேட்கும்படி சேனைகளின் கர்த்தராலே தெரிவிக்கப்பட்டது. கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.